ஆமாம், திமுகவுடன் தான் கூட்டணி. பிரேமலதா நேரடி பதில். அதிர்ந்து போன நிருபர்கள். அதாவது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக இடம்பெற்றிருந்தது. விருதுநகரில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என பெரிதும் நம்பிய பிரேமலதாவுக்கு இறுதியில் ஏமாற்றமே மிஞ்சியது. இதனையடுத்து அதிமுக உதவியுடன் சகோதரர் சுதீஷை ராஜ்யசபா எம்பியாக்கி விடலாம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் அதிமுகவுடன் இணைந்து சந்திக்கலாம் என கணக்கு போட்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுப்பதாக எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்று தவிடுபொடியாக்கினார் எடப்பாடி. அதுவரை அதிமுக கூட்டணியில் இருப்பதாக பேசி வந்த பிரேமலதா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, இப்பொழுதே கூட்டணி பற்றி ஜோசியம் கூற முடியாது என அப்பொழுது அறிவித்திருந்தார். பிறகு திமுக ஆதரவு ரூட்டில் பயணிக்க தொடங்கினார் அவர். அதிமுக தேமுதிக இடையிலான அதிருப்தியை கச்சிதமாக திமுகவும் பயன்படுத்தியது. அதாவது அப்போது நடந்த திமுக பொதுக்குழுவில் விஜயகாந்துக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. முன்னதாக பிரேமலதாவின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்திருந்தார் முதல்வர் ஸ்டாலின். பிறகு நடந்த மறைமுக கூட்டணி பேச்சுவார்த்தையில் தேமுதிகவுக்கு ஐந்து சீட்டு தான் என்றது அறிவாலயம். இதில் மீண்டும் கடுப்பானவர் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி கட்சியின் இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரன், பொருளாளராக எல் கே சுதீஷ், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமனம் என கட்சிக்குள் ஒரு அதிரடி காட்டினார். அதன் ஒரு பகுதியாக தமிழகம் முழுவதும் தற்போது சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இது ஒரு புறம் இருக்க, தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடுபிடித்துள்ளது. தேமுதிக எந்த பெரிய கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவும் சூழ்நிலையில் அக்கட்சியின் தலைவர் premalathavijayakanth திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளிடமும் தனது கோரிக்கைகளை தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலின் போது தேமுதிகவின் வாக்கு சதவீதம் குறைவாக இருந்த போதிலும் அதன் பூத் கமிட்டி அமைப்பு மற்றும் களப்பணி அனுபவம் காரணமாக எந்த கட்சியும் தேமுதிகவின் ஆதரவை தற்போது இழக்க விரும்பவில்லை. குறிப்பாக நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசத்தால் ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்கு வித்தியாசம் குறையும் என்று கருதப்படுவதால் சிறிய கட்சிகளின் ஆதரவு முக்கியத்துவம் பெறுகிறது. ஒவ்வொரு கூட்டத்திலும் மைக் பிடிக்கும் பிரேமலதா விரைவில் கடலூரில் மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டை நடத்த இருக்கிறோம், அதில்தான் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும். நாங்கள் மிகவும் வலுவாக இருக்கிறோம். அடுத்த ஆண்டு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று பேசி வருகிறார். இதற்கிடையில் மதுரையில் கடந்த பதினேழாம் தேதி நடந்த தேமுதிக வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டத்தில் நடந்த விஷயங்கள் தான் தேமுதிகவை மீண்டும் லைம்லைட்டுக்கு கொண்டு வந்திருக்கிறது. அன்றைய தினம் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரேமலதாவும் மதுரைக்கு வந்திருந்தார். அவரை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் சந்தித்து பேசினார். பிரேமலதாவை சந்திக்கும் முன்பாக தேமுதிக கூட்டம் நடந்த மண்டபத்தின் ஒரு அறையில் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக உதயகுமார் காக்க வைக்கப்பட்டிருந்தார். கூட்டத்தை முடித்துவிட்டு வந்த அவரை சந்தித்த பிரேமலதா உதயகுமாரை உட்கார வைத்து கூட பேசாமல் நிற்க வைத்தே சுமார் ஐந்து நிமிடங்கள் பேசிவிட்டு வழி அனுப்பி வைத்தாராம். பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே எங்களுக்கு தோழமை கட்சிகள் தான். அவர்கள் எல்லோருமே தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வமாக உள்ளனர். ஆனால் மாவட்ட செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் அழைத்து பேசி மக்கள் மனநிலையையும் ஆராய்ந்து நாங்கள் நிச்சயமாக நல்ல முடிவை எடுப்போம். அவங்க கூட தான் கூட்டணி, இவங்க கூட தான் கூட்டணி என்று நாங்கள் இன்னமும் முடிவுக்கு வரல. எங்க அம்மாவோட மறைவுக்கு அனைத்து தலைவர்களும் வந்து இறுதி மரியாதை செலுத்தினார்கள். அந்த அடிப்படையில தான் உதயகுமாரும் இன்று சந்தித்து துக்கம் விசாரித்தார் என்று பிரேமலதா கூறினாங்க. ஆனால் இந்த சந்திப்புக்கு முன்னதாக உதயகுமார் பிரேமலதாவை மரியாதை நிமித்தமாக சந்திக்கும்படி இபிஎஸ் தான் தன்னை அனுப்பி வைத்தார் என கூறியிருந்தார். ஆனாலும் பிரேமலதா பிடி கொடுக்கவில்லை. ஏற்கனவே திமுகவுடன் நடத்திய கூட்டணி பேச்சுவார்த்தையும் ஒர்க் அவுட் ஆகாத சூழ்நிலையில் அதிமுகவுக்கு பிரேமலதா பிடி கொடுக்கவில்லை. இதையடுத்து அவரது திட்டம் என்னதான் என்று விசாரித்த போது தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவால் அனுதாப அலையில் எப்படியும் விஜய பிரபாகரன் வெற்றி பெற்று விடுவார் என பிரேமலதா பெரிதும் நம்பினார். அது நடக்காததால் ராஜ்யசபா சீட் கிடைக்கும் என உறுதியாக இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் அதிமுக கைவிரித்து விட்டது. இதில் பிரேமலதாவுக்கு ஏக மன வருத்தம். இதையடுத்துதான் திமுக பக்கம் நகரத் தொடங்கினார். அமைச்சர் ஒருவர் நடத்திய கூட்டணி பேச்சுவார்த்தையில் வரவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு கொடுங்கள், நல்ல எண்ணிக்கையில் உங்களுக்கு சீட் தருகிறோம், தேர்தல் செலவையும் நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டதாம். ஆனால் தேமுதிக தரப்பில் பேசியவர்கள் திமுக எங்களுக்கு பதினைந்து சீட், இரண்டு ராஜ்யசபா சீட் தேர்தல் செலவு என டிமாண்ட் வைத்ததாக தகவல் வெளியானது. ஆனால் அதற்கு திமுகவிலிருந்து கிரீன் சிக்னல் வரவில்லை. எனவேதான் அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாகவும் பிரேமலதா அறிவிக்கவில்லை. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெற வேண்டும் என்றால் ஏற்கனவே சொன்னது போல ராஜ்யசபா சீட் வழங்க வேண்டும். அதை பொதுவெளியில் முன்னதாகவே அறிவிக்க வேண்டும். கூடவே இருபது தொகுதிகள் ஒதுக்க வேண்டுமென தேமுதிக தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு அதிமுகவும் ஓகே சொல்லவில்லை. திமுக கூட்டணியில் தேமுதிக இருந்தால் வட மாவட்டங்களில் கணிசமான வாக்குகளை பெற முடியும் என திமுக கணக்கு போட்டிருக்கிறது. அதே நேரத்தில் ஐந்து முதல் எட்டு தொகுதிகளை வர மட்டுமே தேமுதிகவுக்கு கொடுக்க திமுக நேரடியாக இருக்கிறது. இதனால் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியாக இருக்கிறது. மறுபக்கம் தேமுதிகவின் அனைத்து கோரிக்கையும் ஏற்பதற்கு அதிமுகவும் தயாராக இல்லை. அதே நேரத்தில் தேமுதிகவை இழப்பதற்கு அவர்களும் தயாராக இல்லை. ஏனெனில் ஏற்கனவே அதிமுக தலைமையிலான கூட்டணியில் எக்கச்சக்க பஞ்சாயத்துக்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் தேமுதிகவை இழக்க வேண்டாம் என அதிமுக தலைமையும் நினைக்கிறது. மேலும் பிரேமலதாவுடன் தங்களுக்கு நல்ல உறவு இருக்கிறது என்பதை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளவே உதயகுமார் மூலமாக சந்திக்கவும் திட்டமிடப்பட்டது. ஆனால் அதிமுகவின் இந்த அரசியல் பிரேமலதாவிற்கு நன்றாகவே தெரியும். அவர் அதிமுகவுடன் சுமூகமான உறவில் இல்லை, திமுகவுடனும் கூட்டணிக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை வெளியில் காட்டும் விதமாக சில சில நிமிடங்கள் மட்டும் பேசிவிட்டு உதயகுமாரை அனுப்பி வைத்து விட்டார். அதன் மூலம் அதிமுக தங்களது தயவை தேடுகிறது என்று வெளியில் தெரிய வைத்து விட்டார். இந்த நிலையில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஐந்து விளக்கு பகுதியில் மக்களை தேடி மக்கள் தலைவர் நிகழ்ச்சியில் பிரச்சாரம் மேற்கொண்ட தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth Periyar சிலை பகுதியிலிருந்து ரோட் ஷோவாக அழைத்து வரப்பட்டார். அப்பொழுது பிரச்சாரத்தில் பேசிய premalathavijayakanth அப்பொழுது பிரேமலதா நிருபர்களிடம், நாங்கள் திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கப் போகிறோம் என்று நேரடியாக தற்போது தன்னிடம் வந்து கேள்வி எழுப்பிய செய்தியாளர்களிடம் கூறியதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. தற்போது பிரேமலதாவின் அனைத்து கோரிக்கைகளையும் முதல்வர் ஸ்டாலின் நிறைவேற்றி கொடுப்பதாகவும் தற்போது திமுகவுடன் தங்களுடைய கூட்டணியை ஏற்படுத்த பிரேமலதா முடிவு செய்திருப்பதாகவும் இது தொடர்பாக ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தற்போது அதிமுக வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.